உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த சோளம் உரிக்கிற மெத்தட் ஒன்று இருக்குதுங்க. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு இட்லியோ தோசையோ எடுத்துக்கும் பொழுது கம்மியாக குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சோளம் ஒரு நாளைக்கு சோளம், ஒரு நாளைக்கு கடலை, அந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். சரி வாங்க, அந்த உரிக்கிற மெத்தட் வந்து நான் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் சொன்னாங்க எப்படி ஈஸியாக உரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் கடாமுடான்னு உரிப்பேன் கஷ்டப்பட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் இப்படி தான் நான் உரிக்கணும், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் அவங்க சொன்ன மெத்தடே உரிக்கிறேன். இருங்க வரேன், பாருங்கள். எனக்கு வந்து இந்த கை வந்து ஏதோ கடிச்சிச்சிங்க தோட்டம் க்ளீன் பண்ணும்போது. அதனால் என்னால் எதுவும் பேலன்ஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இது கட் பண்ணும்போது ஃபுல்லாக வெட்டி நிறைய ப்ளட்டு போயிடுச்சு. ஸோ ரெண்டு கையுமே ரெண்டு விரலுமே இதுதான். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம பார்த்து தானே ஆகணும். இந்த என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ரோ மட்டும் எடுத்துக்கணுங்க. ஒரு ரோ மட்டும் நைஃபால் எடுத்துக்கணும். அந்த ஒரு ரோ எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ எடுத்துட்டோமா, இந்த ஒரு ரோ மட்டும் நைஃபால் எடுத்துட்டு அடுத்து இப்படி பண்ணிக்கணும். என்ன பாருங்க, சர சரன்னு வந்துடும். அவ்வளோதான். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், கடாமுடான்னு இந்த சைடு போட்டு எடுக்கிறது, அப்படி எடுக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறமா அவங்க தான் சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு, ஏங்க நான் லோல் பட்டுட்ருக்க, ஒரு ரோ எடுத்துடணும், அதுக்கப்புறம் ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த மாதிரி உரித்தோம்னா எவ்வளோ சோளம் வேணாலும் உரிக்கலாம். ஸோ நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
இது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். மார்னிங் டைமில் இட்லி தோசை ஏதோ ஒன்று எடுத்துக்கிறோன்னா அதை கம்மி பண்ணிவிட்டு அந்த குவான்டிட்டியை இதை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஸோ பிள்ளைங்களுக்கு ரெகுலராக கொடுக்கலாம். உடம்புக்கு நல்ல ப்ரோட்டீன் நிறைஞ்ச உணவாக இருக்கும். எந்த கஷ்டமே இல்லை பாருங்கள். ஒரு ரோ மட்டும் நைஃபெல்லாம் எடுத்துடணும். இன்றைக்கி வந்து நான் 2 சோளம் வந்து அவிக்க போகிறேன். ஸோ பருப்பு தோசையும் சோளம் கொஞ்சோண்டு இது இருக்குது, கோவக்காய் இருக்குது, மற்றது எதுவும் இல்லை, வாங்கிட்டு வரணும். ஸோ அதுதான் இன்றைய பிரேக்ஃபாஸ்ட். ரொம்ப சின்னதாக கொடுத்துட்ருக்காரு. சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் 10 ருபீஸ் தான். பட் நான் இதை கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ சின்னதாக இருக்குது. நம்ம வாங்கும்போதே அங்கேயே உரித்து வாங்கிக்கணும். ஸோ நம்ம உரிக்காமல் வாங்கிட்டு வந்தோன்னா இந்த நிலமை தான். ஃபஸ்ட்டு இருந்தது ஓகே, குவான்டிட்டி கொஞ்சம் நிறையா இருந்தது. இது பாருங்கள், அவருக்கு தெரியும் இது சைஸ் இவ்வளோ பெருசு தான் இருக்கும்னு. நமக்கு தெரியாமல் கொடுக்குறத வாங்கிட்டு வந்துடுறோம். அதில் பாதி தான் இருக்கும் போல். இது கவனிக்கல, நான் கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். கொஞ்சம் பிஞ்சியாகவும் இருக்குது, சோளம் ஒன்றுமே இல்லை, சோள கதிரும் சின்னதாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு ரோ மட்டும் கிளியர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ரோ எடுத்து இது வந்து ரொம்ப பிஞ்சு. கட் பண்ணிடு.